ஸ்தவன மஞ்சரி ரெகுலராக படிக்கிறோம், உங்கள் ஆடியோவும் கேட்குறோம். அதில் பரிசக்கல்னு ஒன்று வருது, சந்திரகாந்த கல்னு வருது. அது ரெண்டு என்னதுன்னா, பரிசக்கல் அது அதோட ஒர்க் என்ன தெரியுங்களா? மட்டமான உலோகம் இருக்குது இல்லைங்களா? இப்போ இரும்பு துருப்பிடிச்சி போன இரும்புனே வச்சுக்கோங்களேன். அந்த துருப்பிடிச்சி போன இரும்பை எடுத்து அந்த பரிசக்கல்லில் தேய்ச்சிங்கன்னா அது தங்கமாக மாறிடும். அப்படி ஒரு பலம் கொண்டது அந்த பரிசக்கல். தாசகனு மகாராஜ் அதான் சொல்கிறார், இந்த மட்டமான துருப்பிடிச்ச இரும்பு தான் நான். தாசகனு மகாராஜே அவர் சொல்லிக்கிறார், அவரே அந்த மட்டமான இரும்புன்னா நம்மளாம் ஏமாத்துறோம். அந்த மட்டமான இரும்பு நான், பாபா நீங்கள் பரிசக்கல். உங்கள்கிட்ட உரசும்போது நான் தங்கமாக மாறணும். அப்படி நான் மாறலைன்னா உங்களுக்கு இழுக்காயிடும் பாபா, நீங்கள் இல்லைன்னு ஆகிடும், உங்களுடைய அருள் இல்லைன்னு ஆகிடும். அதனால் நீங்கள் எதையுமே மனதில் வைத்து கொள்ளாமல் என்னை தங்கமாக மாற்றுங்கள் அப்படின்னு சொல்லி பாபாட்ட வேண்டிக்கிறார். அதுதான் அந்த கான்செப்ட். அடுத்து சந்திரகாந்தக்கல், மூன் ஸ்டோன்னு கேள்விப்பட்டிருப்போம் நம்மளாம். அதுதான் அந்த மூன் ஸ்டோன் வந்து சந்திரனிலிருந்து வரும் ஒளியை வாங்கும்போது அந்த இடம் ஃபுல்லத்தையும் குளுமைப்படுத்துதான் அப்படி டோட்டலாக. அந்த அந்த ஸ்டோன் வந்து சந்திரன் இல்லைன்னா அந்த ஸ்டோனுக்கு வேல்யூ இல்லை. சந்திரன் தான் பாபா, அந்த ஸ்டோன் தான் நான் அப்படின்னு சொல்லி தாசகன் மகாராஜ் சொல்கிறார். இங்கே உருவப்படுத்தும் போது நம்ம அந்த ஸ்டோனாக இருக்கோம். சந்திரனிலிருந்து வருகின்ற ஒளி அந்த கல்லில் படும்போது சந்திரகாந்த கல்லாக அது மாறுது. அது பிரமாதமாக அது அந்த இடத்தை குளிர் குளுமைப்படுத்துது, அந்த இடத்த உருவகப்படுத்துகிறார். ஒரு அருமையான விஷயம் ரெண்டுமே. நம்ம ஒன்றுமே இல்லைன்றதை ப்ரூவ் பண்ணுறது தான் இதெல்லாம். எல்லாமே பாபா தான். நான் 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 செய்கிறேன் நான் செய்கிறேன். நானாக இருக்கவே பாபாவுக்கு விரதம் இருக்கேன், நானாக இருக்கவே சச்சரிதம் படித்து முடித்தேன். நான் தெரியுங்களா, தினமும் பத்து வாட்டி ஸ்தவன மஞ்சரி படிப்பேன். இந்த நான் அங்கே வேலையே செய்ய முடியாது. பாபா மனசு வச்சா மட்டும்தான் இதெல்லாம் நடக்கும். நான் தூக்கி எறியறதுக்காக தான் இந்த உருவகம் எல்லாம். நான் நம்மள்ட்டேருந்து விலகி ஓடிடணும்.
பாபா சச்சரிதமில் ஒரு அருமையான விஷயம் சொல்லியிருக்காரு. சச்சரிதம் படித்தேன் சச்சரிதம் படித்தேன்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க. ஒரு நாளைக்கு மூணு வாட்டி படித்தேன், நாலு வாட்டி படித்தேன், எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் சச்சரிதம் படிப்பேன், பிரயோஜனமே இல்லை. அதை புரிந்து கொண்டு அதன்படி நடந்தால்தான் சச்சரிதம் ஒர்த்து. அதைத்தான் இதெல்லாம் சொல்லுது பாபா. பாபா அந்த அருளை நமக்கு கொடுப்பார். சச்சரிதத்தை புரிந்து கொண்டு படிக்கணும், அதன்படி நடக்கணும். அதில் உள்ள அற்புதங்கள் எல்லாமே நமக்கு புண்ணியம் சேர்ப்பதற்காகத்தான். அதனால தான் பாபா திருப்பி திருப்பி சொல்கிறார், என்னுடைய அற்புதங்களை கேளுங்கள், அதை கேட்க கேட்க புண்ணியம்னு சொல்கிறார்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.